ஒரு அம்மான்றத அந்த வார்த்தையை சொல்லுவாரு. அது அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரெயின்ல வந்து ப்ளீடிங் ஆயிடுச்சு. ஸோ எங்களுக்கு பணம் ரொம்ப தேவைப்படுது. அப்போ வந்து அந்த இடம் இருக்குல்ல, அதை வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்து எல்லாம் பண்ணும்போது அவர் பட்டா இல்லை. அந்த பட்டாக்காக நான் தேடி அந்த அலையிட்டு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இவருக்கு ஒன்றுமே தெரியாது. எது கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவாரு, எல்லாமே செஞ்சுருவாரு. அப்போ இவரோட அனுமதியோட அந்த பேக் சைடு கொஞ்சம் இடத்த, எங்களோட இடத்த வந்து வீடு, பாத்ரூம் எல்லாம் கட்டி ஒரு 1.5 சென்ட் கட்டிட்டாங்க வச்சுக்கோங்க. அப்போ இவர் தெரிஞ்சிருந்தா ஒரு வேளை அவங்க அம்மாவோட இடத்தோட மட்டும் வரி கட்ட சொல்லிட்டு தன்னோட இடத்துக்கு தான் வரி கட்டி பட்டா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா அம்மா வீடு தானே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அண்ணன் தம்பியில அவ்வளோ நம்பிட்டாரு. அதுதான் எனக்கு மிகப்பெரிய வேதனை எனக்கு. ஏன்னா எல்லா கடனும் சில பேர் கட்டிட்டாரு. டீ பண்ணி குடிச்சுதான் கூட அந்த கடன் கட்டின பெருமை இப்போ அவங்களால மறக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் கரெக்டாக இருக்கிறாரு வீட்டுக்காரர். அப்படி இருக்கும்போது ஒரு மனிதனை எப்படி ஏமாற்ற சொல்லுங்க. நான் அப்பதான் யோசிச்சேன், அந்த இடத்துல நம்ம விற்கும் ஒவ்வொரு முறையும் நான் தாலுகா ஆஃபீஸ் போகும்போது இந்த இடம் உங்களுக்கு இருக்குது, உங்க பத்திரம் இருக்கு, பட் அந்த இடத்துல உங்களோட வீட்டுக்காரோட பேர் இல்லை அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தவங்க பேர் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க தம்பியோட ஒய்ஃபோட பேர் எழுதிச்சாங்க. ஓகே, அவங்க அம்மா இறந்த பிறகு எனக்கு அது முன்னாடி தாண்டி முடியல, திரும்ப கூட. ஏன்னா நான் ரைட்டா இருப்பேன். அவரோட உயிர் உழைப்பு அப்படின்னா அது உரிமை, அதை நம்ம வாங்கி தீர காட்டணும், அது எப்படிப்பட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அலையாத அழைச்ச கிடையவே கிடையாது. அவ்வளோ அழகா உண்மையை சொல்றேன். லைஃப்ல போராட்டங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏமாற்றி அதோட அனுபவிச்சவங்க அதோட வலி வேதனை தெரியும். லைஃப்ல இப்படி ஒரு ஏமாற்றுதல் ஒரு அண்ணன் தம்பி நடந்தாலும் எல்லாம் செஞ்சு கொடுத்தவர் நான் இருக்கும்போது எனக்கு ஏற்றுக்க முடியல. அப்ப நான் சொன்னேன், நீங்க உங்களோட அண்ணன் கையில் போட்டுருக்கீங்க அப்படின்னு. நான் அவர் தெரிஞ்ச பாவம். ஏன்னா அவரோட அனுமதியோட அவங்க கட்டிட்டாங்க, அவங்க வீட்டு வரையும் 10 வருஷத்துக்கு மேல கட்டிட்டு அவங்களுக்கு அது சொந்தமா இல்லையா அப்படிங்கிறது. சரி, இருக்கிறதாவது கொஞ்சமா ஏதாவது வீட்டுல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை அந்த சர்வே எடுக்கும்போது பாத்தீங்கன்னா கரெக்டாக போன் எப்படி போகணும்னு எனக்கு தெரியாது. உடனே அவங்க தம்பி வந்து அவர் தான் வரணும். ஏன்னா அவர் பின்னணி கொஞ்சம் பேக்ரவுண்ட் பெருசு. அந்த பவர் வச்சு என்ன பண்ணாரு, சர்வே மாட்டிட்டாரு. அவர் என்ன பண்ணிடுவாரு, இந்த இடத்துல உங்க பேர் இருக்குன்னு சொல்லி வேற யார் யாருக்கோ இருக்கு, அவங்க பேர் இல்லை அப்படி இப்படி எப்படி மாட்டிடுவாரு. நானும் விடுற மாதிரி கிடையாது. ஒரு கட்டத்துல வந்து பயங்கரமா இது பண்ணிட்டேன். அப்ப சொல்லிட்டாரு, அவங்க நினைச்சிட்டாங்க ஒரே ஒரு சென்ட் ஒரு சென்ட் காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா 3 சென்ட் இருக்கிறதா எனக்கு வந்துச்சு. இது எனக்கு போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்க பெரிய பெரிய ஆட்கள் வச்சு எப்படி ஒரு பண்ணி எங்க வீட்டுக்காரர் பேர்ல வந்து நான் பட்டா மாத்திட்டேன். ஏன்னா இது பிறகு அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படி இருந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் நேரத்துல பத்திரம் பதிவு பண்ணும்போது இவர்கிட்ட இவ்வளவுதான் பணம், அதாவது ஒரு சென்ட் வந்து 10 லட்சத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னா அதை 2 லட்சமா ஆகிற பெருமை அவங்களுக்கு தான் சேரும். உண்மையுமே என் வீட்டுக்காரர் கேட்டிருந்தா உண்மையுமே சொல்றேன், தாய் மாதிரி அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. கேட்டிருந்தா கொடுத்து போயிருப்பாரு. அப்ப இப்பயும் நான் அதுக்கு அதான் வேதனைப்படுறேன். நான் கேட்டிருந்தா அவரே கொடுத்து போயிருப்பாரு. ஆனா இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இவன் கேட்கறானே அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம கொடுத்து பணம் கொடுத்து தான் செய்வோம். அதுக்கு வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து தான் போவோம். அதை அவங்க செய்யவே இல்லை. உண்மையிலுமே சொல்றேன். 5 வயசுல அண்ணன் 10 வயசுல பங்காளி சொல்றது உண்மையிலும் உண்மைதான். அது கேடு கட்டமான இந்த மாதிரி ஒரு துரோகம் இல்ல, அந்த துரோகத்தை யாருமே செஞ்சாங்க. ஏன்னா எவ்வளவு சுச்சுவேஷன் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், மாத்திரை மருந்து, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறதுக்காக தான் அவர் விற்கிறாரு. அந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி நம்ம ஒரு அண்ணனை படுத்துற பாரு அப்படின்னு யாருமே கூட வரலைங்க. அவங்க நியாயம் கிடைக்கிறதுக்கு ஒருத்தர் கூட வரவே இல்லை. அதான் எனக்கு ரொம்ப கவலையும் கவலை. ஏன்னா இறந்து போயிட்டு 6 மாசத்துக்கு முன்னாடி இன்னொரு மாசம் போடுவாங்க, இப்ப 3 மாசத்துக்கு முன்னாடி போடுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை ஏமாத்தி என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல இப்போ நான் வீட்டுல சொல்றது, ஏமாத்துறது நீங்க தான், அவங்கள யூஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகே, நீங்க இனிமேல் ஏதாவது தயவு செஞ்சு எந்த ஒரு இதுக்கும் கையெழுத்து போடாதீங்க, இல்ல உன் ஆளுனா சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை மாதிரி எல்லாரும் இருப்பாங்க, என்ன நிச்சயம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிறது என்னோட இது. இவங்க தயவு செஞ்சு யாரையும் ஏமாத்தி தொலைச்சிடாதீங்க. அதுவும் ஒரு மெடிக்கல் அந்த ஹாஸ்பிட்டல் நோய்னா எத்தனை லட்சம் அவங்க எனக்கு தெரியும். அனுபவிச்சு பட்டு வேதனைப்பட்டு இந்த உயிர் இருக்கு அப்படின்னா இறைவன் கருணையால தான். அதனால தான் நான் சொல்றேன், இந்த சிட்டுக்குருவிகளையும் இந்த மரங்களையும் நேசிக்கிறேன் ஒழிய மனிதர்கள் மனதை எப்படி நேசிக்கிறதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை. ஏன்னா நம்ம பாராட்டி பேசினா கூட அதை தப்பா நினைச்சுக்கிறாங்க, ஜஸ்ட் சிரிச்சு பேசினா எதையும் எதிர்பார்க்கறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த வாயில்லாத ஜீவங்களோட அந்த சவுண்டையும் அதோட காலையில் கேட்கிற கீச் கீச் குரலையும் என்னோட மாடி தோட்டத்துல வந்து குருவி கூண்டுறதையும் நான் பார்த்து அனுபவிச்சு ரசிக்கிறேன். ஏன்னா எவ்வளவு நாள் நம்ம இப்போ நமக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏமாத்துறது வேண்டவே வேண்டாம். இது ரொம்ப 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 மிகப்பெரிய துரோகம். அந்த வயிற்றுச்சல் அவர் உண்மையை சொல்ல விட்டு நீ இருக்கல இப்போ இது எனக்கு ஒரு நடமாடுற வீடு, இதுவே எனக்கு போதும்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட மனுஷன் எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி தான் நான் சொல்லுவேன். லைஃப்ல வேற என்ன பண்ண போறது இல்லை. தயவு செஞ்சு ஏமாற்ற செய்யாதீங்க. அவங்களுக்கு உரிமையை கொடுத்துருங்க. இல்ல முடியலைன்னா இல்ல இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னா அது எழுதி கொடுத்துருங்க. வேற யாருக்காவது கொடுத்துருவாங்க. எங்களுக்கு அது தேவைப்படுற நேரத்துல தான் உங்களுக்கு நான் வந்துக்கிறோம். இதை ஏன் நீங்க புரிஞ்சுக்கிறது சொல்லுங்க. நீங்க யார் கொடுத்து போறீங்க? இப்படி வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்சு கொடுத்து போகணுன்ற அவசியம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க. சொல்லுங்க. நல்லா ஒத்த பைசா இருந்தாலும் அவங்களுக்கு டைம் மரம் கொடுத்து கொடுத்து தான் வந்து இதுதான் நானும் என் புருஷனும் நடக்கிறது, என் பிள்ளைக்கு நான் சொல்லிருக்கோம். இப்படி இருந்து போங்க. தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. அதுவும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஏமாத்துறது அது நம்ம வாயில பேசணுங்கிறதுல இறைவன் கண்டிப்பா கேட்பான். எனக்கு இறைவன் 100% நம்புறேன். அதனால தான் இவ்வளோ வித்தின் செகண்ட்ல தான் உங்களுக்கு பேச இன்னைக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். அதுக்கே இறைவனுக்கு நான் நன்றி சொல்றேன். என் புருஷன் என் பிள்ளையோட என்னை இறைவன் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அது என்னோட ஃபியூச்சர் பிள்ளைங்க. இதுதான் என்னோட உலகம். போதும். Thank you my dear. நீங்க இந்த மாதிரி ஏமாத்தாதீங்க.